ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
அவருடைய துர்மணத்து மரணத்துக்கு அப்புறமா வந்து அவரும் வந்து உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு நண்பர் அப்படின்றது கூட சொல்லியிருந்தீங்க. அவரோட ஆத்மாவோட பேசினீங்களா? அவருடைய ஆத்மா என்ன சொல்லுச்சு?
இல்ல, அவருடைய ஆத்மா அப்படிங்கிறத விஷயம் இறந்ததுக்கப்புறம் அவருடைய ஆத்மா அதே இடத்துல தான் இருக்கு. இப்போ அந்த ஆத்மா அந்த இடத்துல இருக்கிறதும் ரொம்ப டேஞ்சரான விஷயம் தான். ராகுல் வந்து ஜாலி டைப்பு. ஜாலியான ஒரு பையனா தான் இருந்திருக்காப்படி. சுறுசுறுப்பான ஒரு பையனா தான் இருந்திருக்கார். நல்லா இருக்கக்கூடிய அந்த பையனுக்கு திருமணம் நடக்குது. அந்த குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஆத்மா அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தை வடிவில வருமா அப்படிங்கிற
அது ஏதாவது ஒண்ணு எதிர்பார்க்கும் இல்லையா? இப்ப ராகுல் வந்து ஆத்ம நிலையில இருக்கிறவர் வந்து ஏதாவது ஒண்ணு எதிர்பார்க்கிறார் இல்லையா? அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது என்ன? யார்கிட்ட அவர் அந்த எதிர்பார்ப்பை எதிர்பார்க்கிறார்?
மன உளைச்சல் கொடுக்கும். குடும்பத்துக்குள்ள அவங்கள நிம்மதி இல்லாம பண்ணும். சண்டை, சச்சரவு அந்த மாரி விஷயங்கள் கொண்டு போய் கொடுக்கும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நிறைய ஆத்மாக்களோட நீங்க பேசியிருக்கீங்க. அண்மையில கூட வந்து துர்மரணம் அடைந்த ராகுல், அ ஒரு செலிபிரி இன்ஸ்டா செலிபிரிட்டி, நிறைய பேரை சிரிக்க வச்சுட்டு இருந்த ஒரு ஒரு மனிதர், ஒரு அப்படின்னு சொல்லலாம்.
ராகுல். ம்.
அவருடைய துர்மணத்து மரணத்துக்கு அப்புறமா வந்து அவரும் வந்து உங்களுக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு நண்பர் அப்படின்றது கூட சொல்லியிருந்தீங்க. அவரோட ஆத்மாவோட பேசினீங்களா? அவருடைய ஆத்மா என்ன சொல்லுச்சு?
இல்ல, அவருடைய ஆத்மா அப்படிங்கிறத விஷயம் இறந்ததுக்கப்புறம் அவருடைய ஆத்மா அதே இடத்துல தான் இருக்கு. துர்மரணம் அப்படின்னா, அவருடைய வயதுக்கு தகுந்த மரணம் இது கிடையாது. அந்த ஆத்மா வந்து பல கோவத்துல, உக்கிரத்துல இருக்கு. இப்போ அந்த ஆத்மா அந்த இடத்துல இருக்கிறதும் ரொம்ப டேஞ்சரான விஷயம் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல இன்னும் நிறைய விபத்துகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. ஒரு குடும்ப பிரச்சனையில மன உளைச்சல்ல சென்ற ஒரு பையனுக்கு இப்படி ஒரு விபத்து நடக்குது அப்படிங்கும் பொழுது, கண்டிப்பா வந்து அதை ஏத்துக்கொள்ள முடியல அந்த ஆத்மானால. ராகுல் வந்து ஜாலி டைப்பு. ஜாலியான ஒரு பையனா தான் இருந்திருக்காப்படி. சுறுசுறுப்பான ஒரு பையனா தான் இருந்திருக்கார். நல்லா இருக்கக்கூடிய அந்த பையனுக்கு திருமணம் நடக்குது. திருமணம் அப்படிங்கிற ஒரு பந்தத்துக்குள்ள போறாரு. நல்லா இருக்காரு. அந்த பொண்ணும் நல்ல பொண்ணு. அவருக்கு ஏத்த ஒரு மனைவியா ரெண்டு பேரும் ஒரு அன்பான சந்தோஷமான வாழ்க்கை தான் வாழ்ந்தாங்க. பட் வந்து இடையில வந்த சில பிரச்சனைகளால, குடும்ப பிரச்சனைகளால, கணவன் மனைவிக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது. ரெண்டு பேரும் அந்யோன்யமா எப்பவும் சந்தோஷமா ஹாப்பியா தான் இருந்தாங்க. இப்போ அந்த பொண்ணு பிரெக்னண்டா இருக்கு. ஆ இப்படி இருக்கிற காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா, அந்த குடும்ப பிரச்சனை ராகுலுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுக்குது. தாயா தாரமா அந்த ஒரு பிரச்சனை பெரிய ஒரு மன உளைச்சலையும், பெரிய போராட்டத்தையும் ஏற்படுத்துது. அந்த மன உளைச்சலின் காரணமாக படிப்படியாக அவரு குடிக்க ஆரம்பிக்கிறார். குடிப்பழக்கத்திற்கு ஆளாகும் பொழுது, அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா போகுது. எக்ஸ்ட்ரீமா போன உடனே ராகுல் வீட்ல வந்து தனியா வைக்கிறாங்க அவங்கள. அவங்க தனி குடித்தனம் போறாங்க. ஆறு மாசம் தனி குடித்தனம் இருக்காங்க. தனி குடித்தனத்துல போய் மனைவி கூடயும் சில பிரச்சனைகள், வலிகள், சண்டைகள் ஆ ஏற்படுது. இதனால ராகுலுடைய மனம் உடைஞ்சு அந்த வண்டியில போற அன்னைக்கு கூட ராகுல் டென்ஷன்ல தான். டென்ஷன் ரொம்ப ப்ரெஷர்ல கொஞ்சம் போதையில இருந்திருக்காப்படி. ரொம்ப ப்ரெஷர். அத வந்து ஏத்துக்க முடியாத ஒரு எங்க போறோன்னே தெரியாம வண்டியில போயிருக்காரு. அந்த இதுல ஆல் ஸ்பாட் அவுட்டு. ஆத்மா இன்னமும் அந்த இடத்த விட்டு நகரல. அதே இடத்துல தான் இருக்கு. வீட்டுக்கும் வரல, அங்கேயும் போய் எங்கேயும் போகவும் தயாரா இல்ல. ஆத்ம உலகத்துக்கும் போக தயாரா இல்ல. அதே இடத்துல கோபத்துடன், உக்கிரத்துடன் இருக்கு. இப்போ அவங்க மாமியார், மருமகள் சமாதானம் ஆயிட்டாங்க. பட் வந்து உயிர் போனது போனது தான். வேற வழி இல்ல. என்ன பண்ண முடியும்?
நிச்சயமா. இப்போ நீங்க அவருடைய ஆத்மாவை தொடர்பு கொள்ள ட்ரை பண்ணிருக்கீங்களா?
ஆ பண்ணியிருக்கேன். நானே
ஏன்னா நீங்க வந்து ஒரு ஆத்மாவை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த ஆத்மாவோட பேசணும் அப்படின்னு சொன்னா அவங்க இறந்து எவ்வளவு நாளைக்கு பிறகு அந்த ஆத்மாவோட பேச முடியும்?
ஒரு பதினாறு நாளாவது ஆகணும். இல்லன்னா ஒன் மந்த் ஆனா கிளியரா பேசலாம். ராகுலோட வீடியோஸ் எதற்காக நம்ம அவ அவ்வளோ அவசரமா குடுத்தோம்னா, ராகுல பத்தி நெறைய ரூமர் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த பொண்ண பத்தி நெறையா ரூமர். அந்த பொண்ணு அ நல்ல பொண்ணு. நான் அந்த தப்பு சொல்றதுக்கெல்லாம் இல்ல. தன் கணவனுக்காக அந்த பொண்ணு எல்லாமே தியாகம் ப பண்ணுச்சு. தன் கணவன் அ தண்ணி போட்டாலும், அந்த மாரி விஷயத்துல இருந்தாலும், அந்த பொண்ணு வந்து தெளிவா தன் கணவனுக்காக வாழ்ந்து, தன் கணவன பாதுகாத்து, தன் கணவன திருத்தி கொண்டு வந்துருவோம்னு நம்பிக்கையில தான் இருந்துச்சு. அந்த பொண்ணு இப்பவுமே அந்த இறப்ப ஏத்துக்கல. அந்த பொண்ணு மனநிலை ஏத்துக்கிற நிலையில இல்ல. அந்த பொண்ணு இன்னமும் கணவனுக்காக தான் வாழ்ந்துட்டு இருக்கு. கணவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த பெண்ணுக்கு ஒரு பெரிய விஷயமா இன்னமும் இருந்துட்டு இருக்கு. இப்போ அந்த பொண்ணு யோசிக்கிற விஷயம் அந்த குழந்தை. அந்த குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இந்த ஆத்மா அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தை வடிவில வருமா அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு ஏக்கம் இருக்கு.
ஆமா, நிறைய ரேகா என்னோட அடுத்த கேள்வி கூட அதான் தான் இருந்துச்சு.
ஆ ஏக்கம் இருக்கு.
எல்லாருக்கும் வந்து அது ஒரு ஒரு அதாவது இருக்கும். சரி, இது வந்து என்னுடைய கணவனே வந்து குழந்தையா பிறந்திருக்கலாம், பிறப்பாரா அப்படின்னு ஒரு கேள்விக்கான பதில் அப்படிங்கிறது அவங்களுடைய குடும்பத்துக்கும் இருக்கும், அவருடைய ரசிகர்மாருக்கும் நிறைய பேருக்கு இருக்கும்.
ஆமா. ஆமா.
ஏன்னா எத்தனையோ பேரை சிரிக்க வச்ச ஒரு நபர், அதுவும் ஒரு நல்ல ஒரு நாள்ல வந்து இறந்து போறது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கடினமா இருந்தது பார்க்கிறப்போ.
ஆமா. அப்புறம் ஆமா.
அந்த கேள்விக்கான பதில் என்ன?
இல்ல ராகுல் வந்து பிறக்கறக்கு வாய்ப்பில்ல. ராகுல் பிறக்கறக்கு வாய்ப்பில்ல. ராகுல் இறக்கறதுக்கு முன்னாடியே அந்த கரு தங்கிருச்சு. ராகு ராகுலோடைய அந்த ஆத்மா இங்க வர்றதுக்கு வாய்ப்பில்ல. அப்படிங்கிற பட்சத்துல ராகுல் துர்மரணம். அந்த ஆத்மா வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து பிறக்காது. ம மறுஜென்மத்திற்கும் போகாது. அந்த ஆத்மா அங்க இப்ப அவங்க செய்ய வேண்டிய வேலை அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரோட்ல இருக்க ஆத்மாவ சாந்திப்படுத்தணும். அந்த ஒரு விஷயம்.
இப்போ ஒரு ஆத்மாவை சாந்திப்படுத்தணும்னா அவங்க என்ன செய்யணும்? அந்த ஆத்மா இப்ப என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுது? கோவமா இருக்கிற ஒரு ஆத்மா அப்படிங்கும்போது அது ஏதாவது ஒண்ணு எதிர்பார்க்கும் இல்லையா? இப்ப ராகுல் வந்து ஆத்ம நிலையில இருக்கிறவர் வந்து ஏதாவது ஒண்ணு எதிர்பார்க்கிறார் இல்லையா? அந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது என்ன? யார்கிட்ட அவர் அந்த எதிர்பார்ப்பை எதிர்பார்க்கிறார்?
அவரு எதிர்பார்க்கிற விஷயம் குடும்ப ஒற்றுமை. மாமியார், மருமகள் ஒற்றுமை. இனி இந்த பிரச்சனை வரக்கூடாது அப்படின்னு அவரு எதிர்பார்க்கிறாரு. பட் வந்து இனிமேட்டு ஒற்றுமையா இருந்தாலும், வாழ வேண்டிய ஆள் இல்லல்ல. இனிமேட்டு அந்த பொண்ணு எங்க இருந்தா என்ன அப்படிங்கிற மாரி அந்த பொண்ணுடைய மனநிலை அவ்வளோதான். பட் வந்து ரெண்டு பேரும் சமாதானம் ஆகி நல்லபடியா இருந்தா அந்த ஆத்மாவுக்கு அதுவே பெரிய விஷயம்.
இப்போ ஒரு துர்மரணமாகி ஒரே இடத்துல இருக்கிற ஆத்மா வந்து என்ன மாதிரியான தொந்தரவுகளை எல்லாம் மத்தவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? நீங்க உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல அந்த மாதிரியான விஷயங்களை பார்த்திருக்கிறீங்களா?
இப்ப மத்தவங்களுக்கு தொந்தரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அ துர்மரண ஆத்மாவ பொறுத்தவரைக்கும் மன உளைச்சல் குடுக்கும். மன உளைச்சல் குடுக்கும். குடும்பத்துக்குள்ள அவங்கள நிம்மதி இல்லாம பண்ணும். சண்டை, சச்சரவு அந்த மாரி விஷயங்கள் கொண்டு போய் குடுக்கும். ஆ இறப்பு அப்படிங்கிறது வந்து இயற்கையா வந்துட்டா பிரச்சனை இல்ல. துர்மரணம் அப்படிங்கும் பொழுது, அதற்கு வந்து பாசம், பந்தம், உறவு அப்படிங்கிறதெல்லாம் மறந்துரும். தன்னோட இறப்பு இப்படி நடந்துருச்சு அப்படிங்கிற கோவம் மட்டும் தான் அதுக்குள்ள இருக்கும். அந்த பாசம் நம்ம மனிதனா இருக்கும்போது இருந்த இர இரக்கம் இதெல்லாம் இருக்காது. அதுக்கு தகுந்த சாந்திகள நம்ம பண்ணணும். பண்ணி அந்த ஆத்மாவ அந்த இடத்துல இருந்து அனுப்பணும். ஏன் அப்படிங்கும்போது, அந்த ஆத்மா அந்த இடத்துல இருக்கும் பொழுது, இன்னமும் நெறைய வாகனம் போகுது, வருது. எந்த விபத்தும் நடக்கக்கூடாதுல்ல. அதுக்காகவாவது அவங்க குடும்பம் அத பண்ணி தான் ஆகணும்.
இப்போ அந்த மாதிரி ஒரு ஆத்மாக்கு வந்து ஒரு விபத்தை ஏற்படுத்துற அளவுக்கான சக்தி இருக்குமா?
விபத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி ஆத்மாவுக்கு இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஆத்மானால ஒரு பொருள தொட முடியுமான்னா அது கஷ்டம்.
ஆஹ் ஒரு பொருளை எடுக்க கூட முடியாதுன்னும் போது ஒரு வண்டி வருது, வாகனம் வருது அப்படின்னு போது விபத்தை ஏற்படுத்துறதுக்கான
எடுக்கக்கூடிய எடுக்க முடியாது. இப்ப ஆத்மா அப்படிங்கிற விஷயம் நம்ம மூவில பார்க்குற மாரியோ, கதைகள்ல கேட்கிற மாரியோ உருவமா வராது நம்ம பக்கத்துல. அவங்க உருவத்த கொண்டுகிட்டு நம்ம பக்கத்துல வரமாட்டாங்க. உருவ மாற்றம் அடையக்கூடிய ஒரே விஷயம் ஜின் தான். ஆத்மாக்களால உருவம் மாற முடியாது.
இப்ப ஜின்னுக்கும் ஆத்மாக்களுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆத்மா அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம மனிதர்களா இருந்து இறந்து நம்ம உடல்ல அந்த துர்மரணம் அடைந்தவர்கள் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் காலங்கள் கடந்தும் அந்த பழி வாங்குற உணர்ச்சியுடன், அந்த கோவத்துடன், உக்கிரத்துடன் இருந்தால் அது ஜின்னா மாறிரும்.
அதனாலதான் அந்த மாதிரி நம்ம வந்து வீட்டுல பூஜைகள், அந்த திதி துவசம் அப்படின்னு எல்லாம் கொடுக்கறது.
ஆ அந்த மாரி ம் ஆக்ரோஷமான ஆ அதெல்லாம் வருட வருடம் கரெக்ட்டா குடுக்கணுங்கிறது அதுக்கு தான்.
நிச்சயமா. இப்போ ராகுலுடைய ஆத்மா அப்படிங்கிறது இறுதியாக வந்து அவங்களுடைய ஃபேமிலிக்கு என்ன சொல்லுச்சு உங்ககிட்ட? இதெல்லாம் சொல்லிருங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லுச்சா? அல்லது உங்க கூடயே கோவமா தான் பேசிச்சா?
ஆமா, கண்டிப்பா. ஆ இல்ல என் கூட சாந்தமா தான் பேசுச்சு ஆத்மா. அவங்க குடும்பத்துக்கு அ ஆத்மா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க குடும்பம் ஒற்றுமையா இருக்கணும். இனிமேட்டு இந்த ஒரு பேச்சு வரக்கூடாது. தன் மனைவி எனக்கு முக்கியம். என்னை நம்பி வந்த என் மனைவி அ நான் எதுவுமே சொல்ல முடியாது. என்னை வளர்த்த தாயும் நான் எதுவும் சொல்ல முடியாது. தாயும் விட்டு கொடுக்க முடியாது, தாரத்தையும் விட்டு கொடுக்க முடியாது. ஆனா ரெண்டு பேரும் அவங்களுடைய ஈகோனால, அவங்களுடைய கோவத்தினால இப்படி ஒரு விபரீதம் நடந்துருச்சு. இனிமேட்டு வந்து அந்த ஒரு விஷயம் நடக்கக்கூடாது. என் மனைவிக்கு பாதுகாப்பு தேவை. என் மனைவிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைந்தால் என் ஆத்மா சாந்தி அடையும் அப்படிங்கிறது தான் அதோட ஆசையே. அந்த ஆத்மாவுடைய ஆசையே.
இத நீங்க வந்து அவங்களுடைய குடும்பத்தாரிடம் சொல்லும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க? மனைவி என்ன சொன்னாங்க? அவங்களுடைய அம்மா என்ன சொன்னாங்க?
இன்னொன்னு
ஏன்னா ரெண்டு பேரும் தான் மாறி மாறி வந்து ஒவ்வொரு ஒரு நம்ம நிறைய பைட்ஸ் பாக்குறோம், மீடியால பாக்குறோம்.
ஆமா. ம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்றாங்க. சிலது முரணாவும் இருக்கு, சிலது வந்து அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு சின்ன மனஸ்தாபம் இருக்கிறதும் வந்து நல்லாவே தெரியுது. இவங்க ரெண்டு பேரும் இந்த க விஷயத்த சொல்லும் போது என்ன சொன்னாங்க?
டைரக்ட்டா நான் அவங்ககிட்ட அந்த விஷயத்த பேசல. அவங்க ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க பேசினாங்க. இப்ப அந்த மனநிலையில அந்த பொண்ணு இல்ல. அதனால அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்டு பேசினாங்க. ம் டைரக்ட்டா அவங்கள போய் மீட் பண்ணி நெறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்கு. மீட் பண்ணி பேசணும்னு ஐடியா இருக்கு.
நிச்சயமாக. அது அண்மையில இருந்து ஒரு பிரபலம், அந்த பிரபலத்தினுடைய ஆத்மாவினுடைய ஒரு வேண்டுகோள், அவருடைய சாந்திக்கான சில விஷயங்களை கூட நம்ம இந்த நேர்காணல்ல பேசியிருக்கோம்.
பேசியிருக்கோம். நெறைய பிரபலங்களுடைய ஆத்மாக்கள் நெறைய கோரிக்கைகள் முன்வைக்கிறாங்க.
நீங்க
நம்ம விஜயகாந்த் ஐயா கூட கண்மலர் அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்டிருந்தாரு. கண்மலர் அப்படிங்கிறது அவருடைய சன்னிதானத்துல, அவருடைய நினைவிடத்துல வைக்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை.
ம், அவருடைய கண்களை வந்து வைக்கணும்.
ஆ கண்கள அ கண் மலர் வைக்கணும்ங்கிற ஒரு ஆசை. அப்புறம் இன்னொரு ஆசை, அவருடைய ஆசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுகுடைய சிலை.
ஓ,
கருடர் சிலை அங்க இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய ஆசை. ம்.
எதுக்காக வந்து கருடருடைய சிலையை வந்து அவர் வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு? ஏன்னா விஜயகாந்தனுடைய கண் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த கண் மேல வந்து நிறைய பேர் அது அவ்வளோ ஷார்ப், அவ்வளவு எப்படி சொல்றது, அது அது ஒரு தனி சக்தின்னு கூட சொல்லலாம் இல்லையா?
ஆமா. ம். ஆமா. ம்.
ஆஹ் கழுகு அப்படின்னும் போது எதுக்காக குறிப்பிட்டு கழுகை தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் கருடனை?
கழுகுக்கும் அவருக்கும் நெறையா சம்மந்தம் இருக்கு. முற்பிறவியில அவர் வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பெருமாளுடைய கழுகா தான் அவர் இருந்திருக்கார். சக்தி வாய்ந்த ஒரு படைப்பா தான் அவர் படைச்சு இருந்திருக்கார். அந்த ஒரு சக்தியும், அந்த ஒரு பெருமாள் பக்தரா அவர் இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். அவருடைய முற்பிறவி காரணமா தான் அந்த பலனை கழிக்கிறதுக்கு தான் இந்த பிறவி. அவருக்கு வந்து இன்னமும் க கருடர் அவரை வட்டம் இட்டுட்டு தான் இருப்பாங்க. இன்னும் கருடர் வந்துகிட்டு தான் இருப்பாங்க அவரை சுத்தி.
சார், முதல் முதல்ல வந்து நிறைய முறைகள் இருக்கு இந்த மாதிரியான ஸ்பிரிட்டோட தொடர்பு கொள்றதுக்கோ கனெக்ட் பண்றதுக்கோ. நீங்க வந்து இந்த பாக்ஸ குறிப்பா நீங்க அதை எடுத்துக்கிட்டதுக்கான காரணம் என்ன?
இப்ப கோஸ்ட் பாக்ஸ்ங்கிறது வந்து தமிழ்ல இது புதுசா இருக்கு. ஆனா இது வந்து ஃபாரின்ல இது ஒரு பெரிய விஷயம் இல்ல. நிறையா பயன்படுத்துறாங்க. வீடு வீடுல கூட இது பயன்படுத்திட்டு இருக்காங்க. இங்க தமிழ்நாட்டுல இது புதுசா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நம்ம மட்டும்தான் இப்ப இந்த சேனல்ல, என்னுடைய சேனல்ல மட்டும்தான் இப்ப இது பண்ணிட்டு இருக்கோம். இதுவரையும் எனக்கு தெரிஞ்சு யாரும் பண்ணல. கோஸ்ட் பாக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம இறந்தவர்களுடைய ஆத்மாக்களை தொடர்பு கொண்டு என் அவங்களுடைய மரணத்திற்கான காரணம், அவங்க எதனால இறந்தாங்க, அவங்களுடைய ஏக்கங்கள் என்ன, வலிகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம்.
அது வந்து ஆட்டோ ரைட்டிங், ouija board இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதையும் தாண்டி புதுசா ஒண்ணு ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு இதுல தான் இத ஆரம்பிச்சோம்.
கண்டிப்பா நம்ம அத பண்ணுவோம். நிறைய பேருக்கான கேள்விகளுக்கான ஒரு பதிலாவும் அது அமையும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ரொம்ப தூரத்துல இருந்து நமக்காக வந்து எக்ஸ்க்ளூசிவா முதல் முதல் எங்களுக்கு வந்து உங்களுடைய நேர்காணலை கொடுத்திருக்கீங்க.
முதல் இன்டர்வியூ.
ரொம்பவே நன்றி.
நன்றி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசை வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.